அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மக்காச்சோளம் அறுவடை செய்வதற்கு சரியான காலம் எது, மக்காச்சோளத்தை ஈஸியாக காய வைப்பது எப்படி, மக்காச்சோளம் அறுவடை செய்வதில் விவசாயிகள் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தாங்க. எங்கள் ஏரியாலேயே ஒரு விவசாயி வந்து மக்காச்சோளத்தோட ஈரப்பதம் தெரியாமலே அறுவடை செஞ்சு அந்த மக்காச்சோளத்தை காய வைக்கிறதுக்கு போதிய அளவு இடம் இல்லாததால் அது காய வைக்க முடியாமல் அந்த மக்காச்சோளம் அழுகியே போயிருச்சுங்க. ஸோ அதனால தான் நிறைய தெரியாத விவசாயிகளுக்கு நம்ம தெரியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வு வீடியோவை தான் இதை அப்லோட் பண்ணுறோம். முதலாவதாக நம்மளோட மக்காச்சோளத்தோட வாழ்நாள் பார்த்திங்க அப்படின்னா 120 நாட்கள் தாங்க. 120 நாட்களில் நம்ம அறுவடை செஞ்சிடலாமா அப்படின்னா இல்லைங்க. மக்காச்சோளம் வந்து நல்லா தட்டை சோளம் எல்லாம் காஞ்சு அந்த தட்டையே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அப்படியே காஞ்சு அந்த அதில் இருக்கக்கூடிய இலைகள்லாம் அப்படியே தொங்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ அந்த மாதிரியான டைம் தான் வந்து நம்ம அறுவடை செய்வதற்கு சரியான நேரங்க. ஸோ மக்காச்சோளம் அறுவடை செய்வதற்கான சரியான ஈரப்பதம்னு பார்த்தீங்கன்னா 23ங்க. 23க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அறுவடை செஞ்சிடலாம். 23லேயே நம்ம அறுவடை செஞ்சோடனே விற்பனை செய்ய முடியுமா அப்படின்னா கிடையாதுங்க. ஈரப்பதம் 14 to 15க்குள்ளே இருந்தால் மட்டும்தான் வியாபாரிகள் வந்து மக்காச்சோளத்தை வந்து விற்பனைக்கு எடுத்துக்குவாங்க. ஸோ அந்த மீதம் இருக்கக்கூடிய அந்த 8% ஈரப்பதத்தை நம்ம வெயிலில் நல்லா காய வைக்கணுங்க. ஸோ ஒருவேளை எங்களால் வெயிலில் காய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய விவசாயிகள் இன்னும் ஒரு 10 நாட்கள் காட்டிலேயே நல்லா காய வைக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி காய வைக்கிறதுனால அதோட ஈரப்பதம் வந்து 14 to 15க்குள்ளே இல்லை 16க்குள்ளே வந்துடும். ஸோ அந்த மாதிரி வரும்போது நம்ம அந்த எக்ஸ்ட்ரா இருக்க ஒரு சில நேரங்களில் ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் கூட இருந்தது அப்படின்னா அதை நம்ம ஒரு நாள் அரை நாள் கிண்டி விட்டோம்னாலே நல்லா காஞ்சிருங்க. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து மக்காச்சோளத்தை அறுவடை செஞ்சதுக்கப்புறம் அதை எப்படி ஈஸியாக காய வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி ஆலைகள்லாம் வந்து அந்த நெல் இருக்கு இல்லையா, நெல்லை காய வைக்கிறதுக்கு ஒரு பலகை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ வந்து நம்ம ட்ரையாங்கிள்ஸ் நம்ம ரெக்டாங்கிள் ஷேப்பில் செவ்வக வடிவத்தில் அந்த பலகை வந்து இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஓட்டை அந்த கார்னர்லேயும் இந்த கார்னர்லேயும் 2 ஓட்டை போட்டு அதில் வந்து கயிறை வச்சு கட்டி அந்த கயிறை 2 கயிறையும் ஒன்றா சேர்த்து பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. ஸோ அந்த பலகையை நம்ம யூஸ் பண்ணி ஈஸியாக மக்காச்சோளத்தை வந்து காய வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம டிராக்டர்லேயும் வந்து பின்னாடி ஒரு தகடு வந்து யூஸ் பண்ணுறாங்கங்க. அந்த தகடு மூலமாகவும் நம்ம ஈஸியாக வந்து மக்காச்சோளத்தை கிண்டியும் விட்டுக்கலாம். அதே மாதிரி திரும்பி குமிக்கவும் செஞ்சுக்கலாம். இது 2 முறையும் யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக மக்காச்சோளத்தை காய வச்சுக்கலாங்க.